Mettur அணை நீர்வரத்தும் நீர்மட்டமும் குறைந்ததால் காவிரி ஆறு ஓடை போல காட்சியளிக்கிறது. 93.45 TMC கொள்ளளவுள்ள மேட்டூர் அணையில் தற்போது 20 TMC மட்டுமே தண்ணீர் உள்ளது. குடிநீர் தேவைக்காக நாள்தோறும் 1200 கன அடி நீர் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணை நீர்மட்டம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. பரந்து விரிந்த நீர்பிடிப்பு பகுதியில் காவிரி நீர் சிற்றோடை போல் சுருங்கி ஓடுகிறது. மேட்டூர் அணையின் தண்ணீர் ஆங்காங்கே குட்டை போல் தேங்கி நிற்கிறது. புராதன சின்னங்கள் இருக்கும் பகுதிகளில் புல்வெளியாக காட்சியளிக்கிறது. இதனால் கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.